27,94,000 ஜப்பானிய ஜென், 55 லட்சம் இந்த கார் இலங்கை ரூபாவில். ஆனால் இது இலங்கைக்கு வரும்போது எத்தனை கோடிக்கு வந்து சேரும்னு எனக்கு தெரியாது. குறைஞ்சது நான் நினைக்கிறேன் இலங்கைக்கு இந்த கார் வரும்போது 1.5 கோடிக்கு மேலே வரும். நான் முதல்ல ஒரு தரம் ஞாபகப்படுத்த நினைக்கிறேன், முதலாவது வீடியோவில் ரெண்டாவது நினைக்கிறேன். இந்த ஸ்மோக்கிங் ஏரியா, தம் அடிக்கிற மக்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க பாருங்க. லைனில் நின்று ஸ்மோக் பண்ண போகிறாங்க. பேப்பர் வந்து இன்னும் படிக்கிறாங்க பாருங்க. இன்னும் பேப்பர் வந்து வெளியாகுது இங்கே. நான் ஒரு இடத்துல பார்த்தேன், சைக்கிளில் பேப்பர் வந்து கொண்டு போடுறாங்க. எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே Japan மக்கள் இருந்தாலும் கூட பேப்பர் படிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு இங்கே. ஏய், சோறு வச்சிருக்காங்கடா பக்கெட்டில். காலை வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஒசாக்காவிலிருந்து விடைபெறுற நேரம். நம்மளோட ஹாஸ்டலுக்கு ஒரு பாய் சொல்லுவோம். இது வந்து சிறப்பான தரமான ஒரு ஹாஸ்டல், உண்மையிலே நல்லா இருந்துச்சு. 4 நாள் இங்கே தங்கியிருந்தேன். 4 நாள் எப்படி போனே தெரியல ஒசாக்காவில். இப்போ நான் மீண்டும் டோக்கியோவுக்கு போகிறேன். இன்றைக்கு ஒரு வேலை நாள். எப்படி இருக்குது பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் நிறைஞ்சி வழியுது. எந்தெந்த ட்ரெயினுக்கு எத்தனை படிக்கு போகணும் எல்லாம் கணக்கெடுத்து இவங்க எப்படி போகிறாங்க பாருங்க. அந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வந்து நிற்கிது, இந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வந்து நிற்கிது. நமக்கு ட்ரெயின் 9:48க்கு நேரம் இப்போ சரியாக 8:37. ஒரு மணித்தேலம் இருக்குது. 502வது number train, track number, platform number 25. ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் நாம. இப்படி தான் நான் சொன்னேன். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நான் தேடி தேடி கேட்டு கேட்டு தான் வரேன். எல்லா வயசான ஆட்களும் சேர்ந்து டூர் போகிறாங்க போல இருக்குது. அவங்க நாட்டை அவங்க சுற்றி பார்க்குறாங்களா இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்களா தெரியல, சைனாக்காரங்களான்னு தெரியல. ஏன்னா Japan சைனாக்காரங்களும் ஒரே மாதிரி இருக்காங்க. வாங்க, டைம் இருக்குது. அதனால் இந்த சிங் ஒசாகா ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. புதுசாக ஒரு கார் கொண்டு வந்து வச்சுருக்காங்க, சுசுக்கின்ற ஒரு காரை புதுசாக கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுசுக்கின்னு சொல்லவே முடியாது, இங்கே பாருங்க. ஆனால் எழுதியிருக்கிறது சுசுக்கி தான். இதில் விலை வந்து 27,94,000 ஜப்பானிய ஜென். 27,94,000 ஜப்பானிய ஜென். 30 லட்சம்னு சொல்லி நாங்கள் கணக்கு வச்சா கூட இலங்கை ரூபாவில் 60 லட்சம் தான் இந்த வாகனம் வரும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 55 லட்சம் இந்த கார் இலங்கை ரூபாவில். ஆனால் இது இலங்கைக்கு வரும்போது எத்தனை கோடிக்கு வந்து சேரும்னு எனக்கு தெரியாது. குறைஞ்சது நான் நினைக்கிறேன் இலங்கைக்கு இந்த கார் வரும்போது 1.5 கோடிக்கு மேலே வரும். ஏன்னா அவ்வளோ டேக்ஸ் இருக்குது. இது ஹைபிரிட் வாகனம் பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்குறது. ஒரு ஜீப் மாடல் வாகனமாக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, நல்ல கலர் வேறு.
அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மேலேலாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது புதுசாக அறிமுகப்படுத்திருக்காங்க போல. பார்க்குறதுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, Japan உக்கு போயிட்டு Japan காரமாக மாறிட்டீங்கன்னு. பார்க்க போனால் தூரத்து பார்வைக்கு Japan காரமாக இருக்குன்னு சொன்னேன். கொஞ்சம் தூரத்து பார்வை பாருங்க, உண்மையாக Japan காரமாக இருக்கேன்.
Be sure to ride inside the yellow line to avoid getting your shoes or clothing
இப்போ கிட்ட பாருங்க. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு தான்.
Please if you have a carry-on.
இன்னொரு விஷயம் வாங்க காட்டுறேன். இது வந்து எல்லா இடமும் இது இருக்குதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இது எல்லா இடமும் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பொருட்கள் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான பொருட்கள் நிறைய வச்சுருப்பாங்க. இதில் வந்து ஜூஸ் வச்சுருக்காங்க, தண்ணி பாட்டில் இருக்குது இதில். அடுத்தது ஐஸ் பஃப் இருக்குது, க்ரீன் டீ இருக்குது. ஓகே, இதை நாங்கள் எடுத்து பார்ப்போம். இது 150 தானே, 150 50 50 3 வச்சுருக்கேன். இதை பின் பண்ணியாச்சு, உள்ள காசை போட்டாச்சு. பார்ப்போம் வருதாண்டு. 150 ரூபா காட்டுதா? 150 Japan ஜென் காட்டுதா? இதை அமர்த்திட்டோம்டா. அந்த வந்துட்டு பாருங்க. அடே வந்துட்டான்டா. இந்த வந்துட்டு பாருங்க. இவ்வளவுதான். கிட்டத்தட்ட Japan காரங்க பயங்கரமாக முன்னுக்கு இருக்காங்க. இது எல்லா நாட்டிலையும் இருக்குது, ஆனால் Japan இல் இது அதிகமாகவே இருக்குது, அதிகமாகவே இருக்குது. எங்கே பார்த்தாலும் இது இருக்கும். இப்போ ஒரு காலத்தில் நான் நினைக்கிறேன் கடைகளில் ஆட்களே இருக்க மாட்டாங்க. இப்போ கூட டோக்கியோவில் சில கடைகளில் சில சூப்பர் மார்க்கெட்டுகளில் கேமரா மட்டும்தான் இருக்குது, யாருமே இருக்க மாட்டாங்க. நாங்கள் போயாச்சு, வாங்கியாச்சு, கார்ட்லேயோ அல்லது காசுலையோ பில் பே பண்ணியாச்சு, போயாச்சு, அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஒரு காஃபி ஷாப் தான். எவ்வளோ லைன் பாருங்கள், இங்கே பாருங்கள், லைனில் நின்று தான் வாங்கணும். நான் முதல்ல ஒரு தரம் ஞாபகப்படுத்த நினைக்கிறேன், முதலாவது வீடியோவில் ரெண்டாவது நினைக்கிறேன். இந்த ஸ்மோக்கிங் ஏரியா, தம் அடிக்கிற மக்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க பாருங்க. லைனில் நின்று ஸ்மோக் பண்ண போகிறாங்க. என்னடா அது சாப்பாடு கடையான்னு பார்த்தா இல்லை. வாங்க, சின்ன ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒன்று இருக்குது, என்னென்ன இருக்குன்னு சும்மா பார்ப்போம். இது என்னது இது இருக்கு, என்னன்னு தெரியல. இது ஒரு முறுக்கு மாதிரி இருக்குது. இது ஒரு முறுக்கு. இங்கே பாருங்க, கொண்டு போய் அப்படியே போட்டு சாப்பிட்றதான் போல இருக்கு. எவ்வளோ எழுத்த முடியும் அவ்வளோ எழுதி வச்சுருக்காங்கப்பா. எழுத்து தான் இருக்கும், எழுத்தை பார்த்தா தான் சும்மா பயமாக இருக்கும். முன்னா இவ்வளோ எழுதி வச்சுருக்கீங்க. நீங்கள் பாருங்க, அப்படியே ரெடிமேடாக இருக்குது, அப்படியே உடைச்சி சாப்பிட்றதான் போல இருக்குது. அதே பிராண்ட் தான். நம்ம ஏரியாவில் பார்த்து கூட இருக்க மாட்டோம் நாம் இதெல்லாம். இங்கே பாருங்க, ஒரே பிராண்டில் தான் இருக்குது. ஜகாபின்னு சொல்லி என்னண்டே தெரியல, ஜகாபி என்னண்டு. சாப்பாடுகள் எல்லாம் இப்படி அதிகமான இந்த பேக்கெட் பண்ண சாப்பாடுகள் தான் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குங்க பாருங்க. சிக்கன் மாதிரி நினைக்கிறேன். சுட்டு சாப்பிட்றதுக்கு வச்சுருக்காங்க.
அடுத்தது இது என்னமோ சிப்ஸ் மாதிரி இருக்குது. நம்ம டிபி டிபி மாதிரி நினைக்கிறேன். சோளம் சேர்த்து செய்தது. நட்ஸு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நட்ஸ் இருக்குது. இங்கே ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று என்னென்னா, நான் பார்த்தது, வீடியோ பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க யாருமே. இது வரைக்கும் எனக்கு வீடியோ பண்ணாதீங்கன்னு சொல்லுது. சைனாவிலேயும் இப்படி தான் இருந்தது. சில இடங்களுக்கு போனால் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வீடியோ பண்ண விட மாட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. எங்கே வேணாலும் வீடியோ பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ட்ரெயினுக்குள்ளே போனாலும் என்ன, வந்தாலும் என்ன, என்னென்னாலும் எங்கே வேணாலும் வீடியோ பண்ணலாம். அதில் எந்த ஒருமே இல்லை, எந்த ஒரு தடையுமே இல்லை. இது வந்து கேக் போல் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பாரமே இல்லை, பாரமே இல்லை. அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கிட்டு போங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பேக் பண்ணி வச்சுருக்காங்க, கட்டி வச்சுருக்காங்க சின்ன பேக்கில். இந்த மாதிரி வச்சுருப்பாங்களா இருக்கும். சாக்லேட்டுகள் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, பேக்கெட்டில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒவ்வொரு ஒரு இது பேக்லேயே வந்து இப்படி வச்சுருக்காங்க தனித்தனியாக. உடனே சாப்பிட்றதுக்கு அந்த பேக்கெட் இல்லாமல் அதுக்கு பிறகு பேக்கெட் கூட வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், சாண்ட்விச் வச்சுருக்காங்க. சாண்ட்விச் இருக்குது. சாண்ட்விச்சும் செய்து அப்படியே என்ன மாதிரி பேக் பண்ணிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து காலையில் சாப்பிட்றதுக்கான சாப்பாடுகள். பன் இது பாருங்க, கேக் மாதிரி எல்லாமே போட்டு பழங்கள், ஸ்ட்ராபெரி எல்லாம் வச்சுருக்காங்க. இதுவும் அப்படி தான் இருக்குது. பாருங்க, நிறைய இந்த தயார்படுத்திய சாப்பாடுகள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, சோறு வேணும்னு கேட்டோம்னா நாம சோறு எவ்வளோ சாப்பிட்றாங்க பாருங்கள். அவ்வளவுதான் பேக்கெட்டில் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் சோறு இருக்குது, கொஞ்சம் கறி இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. இது என்னென்னு தெரியல, பச்சையாக இருக்குது. இந்த கிராம் கணக்கில் போட்டுருப்பாங்க பாருங்கள். ஒரு கிராம் 150 கிராம் 200 கிராம் தான் சாப்பிட்றாங்க. இது ஒரு கேக் மாதிரி. ஏ இந்த சோறு வச்சுருக்காங்கப்பா. இது ஒரு சோறு தான். நம்ம வீட்டில் குழச்சி கறியெல்லாம் போட்டு சாப்பிடுவோமே, அந்த மாதிரி ஒரு சோறு தான் இது. சோறு வித்தியாசமாக இருக்குது. இது பொங்கல் மாதிரி இருக்குது, பிரியாணி சோறோ. டேய் சோறு வச்சுருக்காங்கடா பேக்கெட்டில். இந்த பக்கம் பாருங்க, இதுவும் ஒரு சோறு தான். சோறு சாப்பிட்றாங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமான சோறு வச்சுருக்காங்க. ஏய் இதுவும் இருக்குது, குழல் மாதிரி. இது குழல் புட்டு மாதிரி, குழல் சோறு, குழல்ல சோறு வச்சுருக்காங்க. அதோட இந்த பக்கம் பாருங்க, இங்கே ஒரு வித்தியாசமான சாப்பாடு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, இது ஒரு மாதிரி இருக்குது. இதுல நிறைய சோறு இருக்குது, கட்டி கட்டிக்கா வித்தியாசம் வித்தியாச சோறு. 3 விதமான சோறு இருக்குது, 4 சோறு இருக்குது. இங்கே சிக்கன் அடேங்கப்பா. ஏய் எவ்வளவு செய்து வச்சிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, இதுவும் வேற மாதிரி ஒரு சாப்பாடு. அப்படியே பிடிச்சி பிடிச்சி வாய்க்குள்ள போட்டுற வேண்டியதான், கட்டி கட்டியாக இருக்குது. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட வச்சுருக்காங்க. சிக்கன் நூடுல்ஸ் இருக்குது, வெள்ளை ரைஸ் இருக்குது, சோறு இருக்குது. ஏய் பாருங்க, இது ஒரு சிக்கன் மாதிரி தான். சிக்கன் மாதிரினா பாரமே இல்லை, என்னமோ இருக்குது அதுக்குள்ள. இப்போ நல்லா குளிருது, ஆனால் கனமாக இருக்குது, பாரமாக இருக்குது, பன் மாதிரி இருக்குது, ஏதோ முட்டை மாதிரியும் இருக்குது. 9:10 ஆயிருக்கு காலையில். இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது நமக்கு ட்ரெயினுக்கு. நம்ம சரியாக ட்ரக்குக்கு போனால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு காஃபி ஷாப். இது இங்கே Japan இல் அதிகமான மக்கள் காஃபி குடிப்பாங்க. Japan வந்து அதிகமாக அந்த காஃபிக்கு பேர் போன இடங்கள்ல ஒன்றுன்னு சொல்லலாம். அந்த வகையில் நிறைய காஃபி ஷாப்லேயே நிறைய கூட்டம் இருக்கும். தனியாக காஃபி மட்டும் தான் இருக்கும். சின்னதாக ஏதாவது முறுக்கு மாதிரி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த காஃபி வாங்குறதுக்கண்டே லைனில் நின்று வாங்குவாங்க. ஸோ இது இந்த இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லை, எங்கே நாங்கள் எந்த நகரத்துக்குள்ளே போனாலும் எந்த சந்து பொந்துக்குள்ளே போனாலும் இந்த காஃபி கடைக்குன்னு சொல்லி பெரிய கூட்டம் இருக்கும். பெல்மார்ட் அப்படின்ற ஒரு இதுவும் ஒரு சின்ன குட்டி சூப்பர் மார்க்கெட் தான். இது நிறைய இடங்கள்ல இருக்குது, நான் பார்த்தேன். இன்னொரு விஷயத்தை காட்டுறதா வந்தேன். பேப்பர் வந்து இப்போ இன்னும் படிக்கிறாங்க பாருங்கள். இன்னும் பேப்பர் வந்து வெளியாகுது இங்கே. நான் ஒரு இடத்துல பார்த்தேன், சைக்கிளில் பேப்பர் வந்து கொண்டு போடுறாங்க. நம்ம அந்த நாளில் இப்போ கூட சைக்கிளில் வந்து பேப்பர் போடுவாங்க தானே, அந்த மாதிரி பேப்பர்கள் சைக்கிளில் வந்து போடுறாங்க. எவ்வளவு தான் தொழில்நுட்பத்தில் வளர்ந்தாலும் நாடு இன்னும் பத்திரிகை படிக்கிறது அப்படின்றது, பத்திரிகை இங்கே வந்து பிரிண்ட் செய்யப்படுறதுன்றது வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம் தான். எவ்வளவுக்கு போனாலும் என்னதான் டிஜிட்டல் மீடியா வந்தாலும், என்னதான் வந்து சோஷியல் மீடியாக்கள் வந்து மக்கள் ஆக்கிரமித்தாலும், எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே Japan மக்கள் இருந்தாலும் கூட பேப்பர் படிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது இங்கே. 22 கோடி பேர் இருக்கும்போது இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, இங்கே இருக்கவங்க நிறைய பேர், நான் சொல்கிற கடந்த வீடியோக்கள் சொன்ன மாதிரி தான் வயசானவங்க நிறைய பேர் இருக்கக்கூடியா இந்த பேப்பர் படிக்கிற ஒரு எண்ணிக்கை கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் Japan போகிறதுக்கு விமான டிக்கெட்டை NNR travel partner WC லோமா வந்துருக்காங்க. வளமே நான் அங்கே தான் புக் பண்ணுவோம், அவங்க தான் பண்ணியிருந்தேன். தேவையான நேரம் வெளிநாடு போகும்போது NNR travel பார்ட்னரோட தொடர்பு கொண்டு டிக்கெட்டுகள் பற்றிய விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அங்கேயே நீங்கள் வேணாலும் டிக்கெட்டுகளையும் வாங்கிக் கொள்ளலாம். மேலதிகமான தகவல்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பயணம் போகும்போது பயன்படுத்துங்க. ஏறி போகிறதுக்கு மூவிங் ஸ்டெப்ஸ் இருக்கு. அம்மா தப்பினடா சாமி, இல்லைண்டா அவ்வளோ தூரம் தூக்கி போகிறேன்னா யோசிச்சு பாரு, அந்த பக்கம் தூக்கி போகிறதா இருக்குது. முடிஞ்சுது கதை. காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் புல்லட் ட்ரெயின் தான் Japan ஐ பொறுத்த வரைக்கும். நம்ம ட்ரெயின் வந்து விட்டது.
25番線の電車は9時48分発ひかり502号東京行きです。 Train at track number 25 is Hikari 5.
ஓகே, அப்படியே பேசிட்டு வரும்போது ட்ரெயினில் வச்சு சாப்பிடுவோன்னு சொல்லி ஒரு ரைஸ், அதாவது சோறு பேக் பண்ணினேன். ஒரு பேக் வாங்கிட்டு நான் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் காட்டினேன் தானே, அதில் ஒன்று வாங்கினேன். இது வந்து ஜப்பானீஸ் ஆம்லெட், முட்டை பொரிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே சோறு, வெள்ளை சோறு வச்சுருக்காங்க பாருங்கள். வெள்ளை சோறு இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து டீ. டீ வந்து இங்கே பொதுவாக கடைகளில் குறைவாக இருந்துச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி காஃபி தான் இங்கே பெரிய அளவாக மக்கள் ஆர்வமாக குடிக்கிறது. ஆனால் டீ இருந்துச்சு. டீ வந்து இந்த போத்தல் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்பா. நான் சூடாக இருக்குது, சூடான ஏரியாவில் தான் வச்சுருந்தாங்க. சும்மா சூடாக இருக்குது. நான் வாங்கி இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆகிறதால கொஞ்சம் சூடு குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ குடிக்கக்கூடிய அளவில் சூட்டில் இருக்குது. ரெண்டும் தான் இன்றைக்கி சாப்பாடு, காலை சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா இது வந்து காலையில் மட்டும் தான் இருக்குன்னு இருக்கேன், ஒரு நாள் தான், அதாவது இன்றைக்கு மட்டும் தான் அந்த தேதியை போட்டிருக்காங்க. சோறு எவ்வளவு கிராம்னு சொன்னால் 100 கிராம் சோறு. இதில் இன்னும் கருப்பாக வச்சுருக்காங்க. இதில் ஏதோ கருப்பாக இருக்குது, உள்ள ஆம்லெட் இருக்குது, சோஸ் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது, சோஸும் வச்சுருக்காங்க. அப்புறம் ஏதோ கருவாடு வாசம் பாரு மாதிரி இருக்குது. புளிதா ஓகே, சாப்பிட முடியாது, அவ்வளோ நல்லா இல்லை. டீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டீயும் மோசமாக இருக்குமே தெரியல. ஸ்ட்ராங்கான டீ இல்லை, தண்ணி மாதிரி தான் இருக்குது. நான் கொஞ்சம் லைட்டாக சுடுவது, ஏதோ தேயிலை வாசம் வருது. தேயிலைண்டா நம்ம தேயிலை மாதிரி இல்லை, நான் இங்கே ஏதோ ஒரு வாசம். குடிக்கலாமான்னு பார்த்தா குடிக்கலாம், வாங்கினதுக்காக குடிக்கலாம். இது டீ நமக்கு விருப்பமானவங்க, அதாவது டீ விருப்பமானவங்க, டீ குடிச்சு குடிச்சு நல்லா பழகினவங்க, டீ வேணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, அந்த டேஸ்ட்டில் எதிர்பார்த்தீங்கன்னா இருக்காது. சாதாரணமாக எப்பயாவது ஒரு நாளைக்கு வாங்கி குடிக்கலாம். டீ குடிக்கணும் போல இருந்தால் குடிக்கலாம். ஆனால் நாம் குடிக்கிற டீக்கும் இந்த டீக்கும் சம்மந்தமே இல்லை. போன தரம் புல்லட் ட்ரெயினில் இருக்கிற வாஷ்ரூமை வந்து காட்டலை. நான் எனக்கு எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்க முடியாமல் போயிட்டு டேய் கண்டுபிடிச்சிட்டேன், வாங்க காட்டுறேன். இருக்கு பாருங்க. இந்த பக்கம் ஆண்களுக்கான வாஷ்ரூம் இருக்குது, இந்த பக்கம் சிங்க் இருக்குது, அதோட 2 பாத்ரூம் இருக்குது, 2 வாஷ்ரூம் இருக்குது. உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. முதல்ல கதவை மூடிடுவோம்.
பாருங்க, எல்லாம் சின்னதாக ஒரு சிங்க் வச்சிருக்காங்க, கண்ணாடி ஒன்று இருக்கு, ஸ்மோக் பண்ண இயலாது. எல்லாமே பட்டன் தான், பட்டன் டிஷ்யூ இருக்கு. டிஷ்யூ இதுக்குள்ள அப்படி காலமத்தில் இதுக்குள்ள போட்டுடலாம். இதுல டிஷ்யூ போட்டுட்டு இந்த இருக்கு பட்டன். நம்ம அப்படி ஷிப்னு போயிட்டு சின்ன ஒரு பாத்ரூம் தான், ஆனால் நல்லா கிளீனா இருக்கு. வச்சு இதை அப்படியே லாக் பண்ணியாச்சு. இங்க வந்து சிங் இருக்கு, எல்லாம் சிங் இருக்கு, சுடுதண்ணி வருது, கை கழுவுறது இருக்கு. இது குடிநீர் இல்லை, கை கழுவுறதுக்கு மட்டும்.
お持ちになりましたでしょうか。電車からお降りになりましたら、お忘れ物のないか、その場でもう一度よくお確かめください。下りエスカレーター6号車と9号車付近にございます。下りエスカレーター。
Tokyo railway ஸ்டேஷனுக்கு வந்துறங்கிட்டேன். வரப்போகிற 2 நாட்கள் டோக்கியோவில் தான் இருக்க போகிறோம். அதுக்கு பிறகு colombo போக போகிறோம். இந்த ஒசாக்காவிலேருந்து டோக்கியோக்கான இந்த பயணம் வந்து சரியாக 3 மணித்தியாலம், 503 கிலோமீட்டர்கள். 503 கிலோமீட்டர்களை 3 மணித்தியாலத்தில் இந்த சிங்கான்சன் அப்படின்ற இந்த புல்லட் ட்ரெயின் கொண்டு வந்து சேர்த்துருக்கு நம்மளை. நம்ம போய் வெளியில் இன்னொரு ட்ரெயின் எடுத்து தான் ரூமுக்கு போகணும். அங்கே போயிட்டு நான் உங்களை சந்திக்கிறேன் அடுத்த வீடியோவில். RJ Chandru vlog YouTube channel, RJ Menaka Facebook page, இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.